ஹார்லி டேவிட்சன் X நானூற்றி நாற்பது டி பைக் மாடல் இந்தியாவில் வெளியானது. விலை என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஹார்லி டேவிட்சன் நிறுவனமானது இந்தியாவில் புதிய எக்ஸ் நானூற்றி நாற்பது டி பைக் மாடலை வெளியிட்டுள்ளது. எக்ஸ் நானூற்றி நாற்பது லைனப்பில் இந்த டாப் எண்ட் வேரியண்ட்டாக இந்த பைக் இருக்கிறது. அமெரிக்காவை சேர்ந்த பிரீமியம் பைக் தயாரிப்பு நிறுவனமான ஹார்லி டேவிட்சன் இந்தியாவில் எக்ஸ் நானூற்றி நாற்பது டி என்ற புதிய பைக் மாடலை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய பைக் மாடல் என்று சொல்வதை விட புதிய வேரியண்ட் என்று சொன்னால் இன்னும் பொருத்தமாக இருக்கும். ஏற்கனவே எக்ஸ் நானூற்றி நாற்பது பைக் மாடலை இந்தியாவில் விற்பனை செய்து வருகிறது ஹார்லி டேவிட்சன். அதன் மேம்பட்ட வடிவமாக சில டிசைன் மாற்றங்கள் மற்றும் பல்வேறு கூடுதல் வசதிகளுடன் இந்த பைக் வெளியாகியுள்ளது. பழைய வேரியண்டுடன் ஒப்பிடும்போது நம் கண்களுக்கு தெரியும் டிசைன் மாற்றம் பைக்கின் பின்பக்கம்தான். புதிய ஃபோர் ஃபார்ட்டி டியின் பின்பக்கத்தை முழுமையாக மறுவிடம் செய்திருக்கிறது ஹார்லி டேவிட்சன். எக்ஸ் நானூற்றி நாற்பது பைக் வெளியான போதே பலரும் அதன் பின்பக்கம் குறித்து குறைகளை எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக பின்பக்க வீலுக்கும் ஃபெண்டருக்குமான இடைவெளி அதிகமாக இருப்பதாக கூறியிருந்தனர். புதிய டிசைன் அதை சரி செய்யும் வகையில் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த பைக்கின் மீதான கிராஃபிக்ஸும் புதியதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஸ்டாண்டர்டு பைக்கிலிருந்து நானூற்றி நாற்பது டி மாடலுக்கு புதிய லுக்கை கொடுக்கின்றன. வசதிகளாக ஒரு பிரீமியம் பைக் நிறுவனத்தின் தொடக்க நிலை பைக்கில் இருக்க வேண்டிய அம்சங்களை கொடுத்திருக்கிறது. இந்த பைக்கில் ரைடு பை வயர் த்ராட்டில் வசதியை கொடுத்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக ரோடு மற்றும் ரெயின் ஆகிய இரண்டு ரைடிங் மோடுகளில் கொடுக்கப்படுகின்றன. இத்துடன் டிராக்ஷன் கண்ட்ரோல் மற்றும் ரியர் ஏபிஎஸ் ஆகியவை வசதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த டிசைன் மாற்றங்கள் மற்றும் புதிய வசதிகளுடன் பைக் எடையும் ஸ்டாண்டர்டு மாடலை விட ஒன்று புள்ளி ஐந்து கிலோ அதிகமாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோவாக உயர்ந்துள்ளது. எக்ஸ் நானூற்றி நாற்பது பிபிட்டின் விலை இரண்டு புள்ளி மூணு நாலு லட்சம். எக்ஸ் நானூற்றி நாற்பது எஸ்ஸின் விலை இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம். இந்த புதிய மாடலான எக்ஸ் நானூற்றி நாற்பது டியின் விலை இரண்டு புள்ளி ஏழு ஒன்பது லட்சமாக உள்ளது. இந்த பைக்கிற்கான முன்பதிவு டிசம்பர் ஏழாம் தேதி தொடங்கிவிட்டது. ஹார்லி டேவிட்சன் மற்றும் ஹீரோ பிரீமியா டீலர்ஷிப்புகள் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ வாடிக்கையாளர்கள் இந்த பைக்கினை முன்பதிவு செய்யலாம்.